அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. மிகவும் வேகமாக வேலை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வசிய முறை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இது கொஞ்சம் பவர்ஃபுல்லான வசிய முறைங்கிறதுனால உங்கள் பக்கம் நியாயம் இருந்தால் மட்டும் இதை பயன்படுத்துங்க. தேவை இல்லாமல் யார் மேலேயும் பயன்படுத்தாதீங்க. தவறான வழியில் பயன்படுத்தாதீங்க. உங்கள் பக்கம் நியாயம் இருக்க வேண்டும். உங்களுடைய காதல் உண்மையான காதலாக இருக்கணும். அப்போ தான் நீங்கள் இந்த வசிய முறையை கையாளணும். ஒன் சைடாக உயிருக்கு உயிராக நேசிக்கிறவங்களும் இருப்பாங்க, அவங்களும் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கமெண்ட் பாக்ஸில் ஒன் சைடு பண்ணலாமா அப்படின்னு கேட்குறாங்க. ஒவ்வொரு பதிவுலையும் சொல்கிறேன் நான், ஒன் சைடாக லவ் பண்ணுறவங்க பண்ணலான்னு. அப்படின்னும் வீடியோவை முழுசாக பார்க்காம கேட்டுருந்தே இருக்காங்க. பிரச்சனை இல்லை, பண்ணலாம். கணவன் மனைவி ஒற்றுமைக்கு சிறப்பு. பிரிஞ்சிருக்காங்கனாக்கா நிச்சயமாக ஒன்று சேர்வார்கள். ரொம்ப பவர்ஃபுல் வசிய முறை. காரணமே இல்லாமல் பிரச்சனை பண்ணிட்டு போனவங்க, திடீர்னு வேணான்னு அவாய்ட் பண்ணிட்டு போனவங்க, அல்லது பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்க, கணவன் மனைவிடையே அடிக்கடி இல்லற வாழ்க்கையில் பிரச்சனை, சண்டை சச்சரவுகள் இதெல்லாம் தீர்றதுக்கு இந்த வசிய முறையை கையாளலாம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சோதனை ஓட்டத்துக்கெல்லாம் பண்ணி பார்க்காதீங்க. பண்ணி பார்ப்போம் என்ன தான் ஆகுதுன்னு பார்க்கலாம் அப்படின்னா பண்ணாதீங்க. அதற்குண்டான பலன் உங்களுக்கு வேறு மாதிரியாக கிடச்சிரும். நம்பிக்கை, ஈடுபாடு, உங்கள் பக்கம் நியாயம் இதெல்லாம் இருந்தால் மட்டும்தான் பயன்படுத்தணும். இதற்குரிய நாள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வீக் டேஸில் எப்போ வேணாலும் வரையலாம். காலை நேரத்தில் குளிச்சுட்டு சுத்தமாக இருக்கும்போது இதை பண்ணிவிடுங்க. 6 மணிலேருந்து 8 மணிக்குள்ளே எழுந்திரிச்சு குளிச்சுட்டு ஒரு தனிமையான ஒரு இடத்துல உட்காந்து 30 வினாடிகள் தான் ஆகும், அதுக்கு மேலே ஆகாது. உட்காந்து பண்ணிவிடுங்க. கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாக இதிலே இருக்கட்டும். 30 வினாடிகள் நீங்கள் எந்த நோக்கத்திற்காக பண்ணுறீங்களோ அதை நினச்சிக்கிட்டே பண்ணுங்கள். ஒயிட் கலர் பேப்பர் எடுத்துக்கோங்க. உங்கள் கையில் என்ன கலர் பேனா இருக்கோ பயன்படுத்தலாம். பச்சை கலரோ, ப்ளூவோ, பிளாக்கோ, ரெட்டோ எது இருக்கோ நீங்கள் பயன்படுத்தலாம். பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ண வேண்டாம். இது பண்ணி முடிச்சப்போ நான்வெஜ் சாப்பிட்ற பழக்கம் இருக்கிறவங்க பண்ணலாம். ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு வசிய முறைங்கிறதுனால இதை வந்து நீங்கள் பண்ணும்போது சுத்தமாக இருக்கிறது அவசியம். நைட் மதியானம் பண்ணலாமா, 10 மணிக்கு பண்ணி மேலுக்கு பண்ணலாமா, நைட் பண்ணலாமா, அதெல்லாம் கேட்காதீங்க. காலையில் 6 மணிலேருந்து 8 மணிக்குள்ளே குளிச்சுட்டு தனிமையான ஒரு இடத்துல உட்காந்து பண்ணுங்கள். ஒரு நீளமான பாக்ஸ் போட்டுக்கோங்க. நீளமான பாக்ஸ், அதுக்கு நடுவில் 2 கோடுகள் போடுங்க.
போட்டு முடித்தப்பறம் நீங்கள் முதல்ல நிரப்ப வேண்டிய நம்பர் வந்து 786. இந்த இடத்துல வந்து 66, இங்கே 41, இங்கே வந்து 92. எல்லாம் ஃபில் பண்ணி முடித்தப்பறம் கரெக்ஷன்லாம் பண்ணாதீங்க. அமைதியாக நிம்மதியாக உக்காந்து நான் கொடுத்துருக்குற இந்த வசிய முறையை வசியம் அந்த வரைமுறை அந்த கரெக்டாக எப்படி வரைகிறனோ அதை ஃபாலோ பண்ணிவிட்டு பொறுமையாக வரைங்க, அவசரப்படாதீங்க. இப்போ நம்பர்ஸ்லாம் போட்டாச்சு. இங்கே வந்து யா அல்லா, யா அல்லா, இங்கே வந்து யா யா லத்தீஃபு, யா லத்தீஃபு. இந்த இடத்துல வந்து யா வலியு. ஒரு நீளமான பாக்ஸ் போடுங்க, 2 கோடுகள் போடுங்க. முதல்ல 786 போடுங்க, அதுக்கப்புறம் 66, 49, 92. நான் சொன்ன மாதிரி எப்படி அது மாதிரி ஃபில் பண்ணிக்கோங்க. பண்ணி முடிச்சப்பறம் நடுவில் யா அல்லா போடுங்க, இங்கே யா லத்தீஃபு போடுங்க, இங்கே யா வலியு போடுங்க. போட்டு முடிச்சப்பறம் உங்கள் கிட்ட சென்ட் எதனா இருந்தால் இதில் தடவி விடலாம். அத்தர், ஆல்கஹால், நான் ஆல்கஹால் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆல்கஹால் சேர்க்காத அத்தர் அல்லது வாசனை திரவம் ஏதாவது இருந்ததுனாக்கா உங்கள் கேட்டு இருந்ததுனாக்கா இது தடவிடுங்க. தடவி முடிச்சப்புறம் யா அல்லா யா வதுது, யா அல்லா யா வதுது, இது வந்து சேர்ந்து ஒரு வாட்டி இந்த மாதிரி 100 வாட்டி நீங்கள் சொல்லணும். 100 வாட்டி சொல்லிவிட்டு இந்த எந்திரத்துக்கு மேலே ஊதி விட்டு மடித்து டேப் போட்டு மூடிக்கோங்க. டேப் போட்டு மூடிக்கோங்க. இல்லை ஏதாவது பிளாஸ்டிக் கவரில் கூட வச்சுருக்கலாம். நீங்கள் பண்ணி முடிச்ச அப்புறம் இதை நீங்கள் உங்கள் பர்ஸ்லேயோ ஹேண்ட்பேக்லேயோ வச்சுக்கோங்க. பெண்கள் பீரியட் டைம்ஸில் எடுத்து வச்சுருங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் யூஸ் பண்ணலாம். ஒரு 7 நாட்கள் உங்கள் பாக்கெட்லேயே இருக்கட்டும். இதை நீங்கள் உங்கள் பாக்கெட்டில் வச்சுக்கிட்டு நீங்கள் யாரை விரும்புகிறீங்களோ, யார் உங்கள் பேச்சை கேட்டு நடக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ அவங்கக்கிட்ட போய் பேசுங்க. சூப்பராக வேலை செய்யும். ஆளே மாறிடுவாங்க உங்களை பார்த்த உடனே. உங்களுக்கு நீங்கள் சொல்கிற பேச்செல்லாம் கேட்பாங்க, உங்கள் இஷ்டப்படி நடப்பாங்க.
உங்கள் ஆசைப்படி இணங்கி வருவாங்க. எல்லாமே நடக்கும். முழு நம்பிக்கை ஈடுபாட்டோடு பண்ணுங்கள். வெற்றியை உறுதியாக தரக்கூடிய ஒரு அற்புதமான பவர்ஃபுல்லான வசிய முறை. அவசியம் இருந்தால் மட்டும் பயன்படுத்துங்க. மீண்டும் மற்றொரு பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.